இத பாருங்க சார், எங்க அரவிந்த் செராமிக்ஸ்ல நாங்க குவாலிட்டி கண்ட்ரோல் விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருப்போம். ஓகே, பாக்குறேன்.
ஆர்த்தி,
வாங்க வாங்க.
ஒரு ஹாப்பி நியூஸ் ஆர்த்தி.
என்ன வீடும் சர்வீஸ் ஸ்டேஷனும் பாத்துட்டீங்களா?
எஸ், நீ எதிர்பார்த்த மாதிரி ரெண்டுத்துக்கும் இடம் பார்த்தாச்சு.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஆமா, நம்ம எப்ப குடி போறோம்?
வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல நாள். அன்றைக்கி பால் காய்ச்சதையும் கடை திறப்பெல்லாம் வச்சுக்கலாம். அன்னைக்கு கூட வீட்டுக்கு குடி போயிடலாம்னு நினைக்கிறேன். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம். என் மனசுல இருந்து இப்பதான் பயம் விலகி இருக்கு.
ஆர்த்தி, வர வெள்ளிக்கிழமை நீ லீவ் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால உங்கள் பாஸ் கிட்ட பர்மிஷன் கேளு.
இப்பவே கேட்டுடுறேன்.
ஹலோ
சார், நான் ஆர்த்தி பேசுறேன். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார்.
சொல் ஆர்த்தி.
வர ஃப்ரைடே நானும் என் ஆத்துக்காரும் புது வீட்டுக்கு தனி கொடுத்தன போறோம். அதுவும் இல்லாம அன்னைக்கு அவர் சர்வீஸ் ஸ்டேஷனும் திறக்கிறாரு. அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு லீவு வேணும் சார்.
கண்டிப்பாம்மா, ஒரு நாள் என்ன, இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்க. அப்புறம் உன் ஹஸ்பண்ட் கேஸ் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லு.
சார், அவர் இங்கே தான் இருக்காரு. அவர்கிட்ட ஃபோன் தர சொல்லிடுறீங்களா?
ஃபோனில் எதுக்கு, ரூம் கூட்டு வா.
ஓகே சார், உடனே வரோம். பாஸ் உங்களை பார்க்கணுங்கிறாரு, வாங்க. அண்ணா போயிட்டு வந்துடுறோம்.
அப்படியா?
ம், ஓகே, வாங்க.
ஆ மாப்பிள்ளை, இதை பிடிங்க.
கடவுள் அமைத்து வைத்த மேடை.
Excuse me sir.
வாமா,
வணக்கம் சார்.
வாங்க உட்காருங்க. ஆர்த்தி சொன்னா வாழ்த்துகள், ஆசீர்வாதம்.
Thank you sir.
வீட்டை விட்டு வெளில வந்துட்டீங்களாமே,
ஆமாம் சார், சுயமாக சம்பாதிச்சு ஜெயிச்சு காட்டின அப்புறம் தான் பெற்றவங்களை பார்க்கணுன்னு ஒரு வெறி சார். ஜெயிச்சு காட்டுவேன் சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது
வெரி குட். இந்த கான்ஃபிடன்ஸ் தான் ஒரு மனுஷனுக்கு தேவை. என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் பண்ணுறேன்.
சார். உதவின்னு சொன்னதுனால இப்போயே ஒரு உதவி கேட்குறேன் சார்.
சொல்லுங்க.
கார் சர்வீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிக்க போகிறேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால உங்கள் கம்பெனி கார்ஸ்லாம் எங்ககிட்ட சர்வீஸ் விடணும் சார்.
நிச்சயமாக அனுப்புகிறேன்.
சார், வர வெள்ளிக்கிழமை சர்வீஸ் ஸ்டேஷனோட திறப்பு விழா வச்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வரணும் சார்.
கண்டிப்பாக வரேன்.
ஓ, ஷாமுக்கு ஏதோ கால் வந்திருக்கு, போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ கொடுத்துட்டோங்க சார்.
காலையில் பத்தரை மணிக்கு நல்லா நேரம் சார்.
ஆ, ஒரு நாள் முன்னாடி ஞாபகப்படுத்திடு ஆர்த்தி.
கண்டிப்பா சார்.
நான் அப்போ கிளம்புறேன் sir.
All the best.
Thank you sir. என்ன மாப்பிள்ள?
ஷாம், உனக்கு ஃபோன் வந்திருக்கு.
ஆ thank you. Hello, ஆ சொல்கிறா. ஏனம்மா ஆர்த்தியா ஆர்த்தியோட ஆஃபீஸில் இருக்கேண்ணா.
வர சொல்லிடுறா போ. ஆமாம், ஓகே ஓகே, தேங்க்யூடா தேங்க்யூடா.
அப்புறம் ஷியாம், எம்டி என்ன சொன்னார்?
அவரா என்ன உதவியாக இருந்தாலும் கேளுப்பான்னாரு. நான் டக்குன்னு உங்கள் கம்பெனி கார்ஸ் எல்லாம் நம்ம சர்வீஸ் ஸ்டேஷன்லேயே விடுங்கன்ட்டேன். அவரும் சரின்ட்டாரு. எப்படி நம்ம ஐடியா?
பரவாயில்லையே, நல்லாவே முன்னேறிட்டு வர. ஆர்த்தி, ஷியாம் இப்போ முன்ன மாதிரி இல்லை. ராமச்சந்திரன், எம்டி போய் பார்த்தானா கம்பெனியில் இருக்கிற கார்ஸ் எல்லாம் இவன் சர்வீஸ்க்கு எடுத்துக்கிறேன்ட்டான்.
சார், வீட்டை விட்டு வெளியே வந்தாலே பொறுப்பு அதிகமாகிடும். அதை தான் ஷாம் சாரும் பண்ணியிருக்காரு.
போகலாம், வரோம் ஆர்த்தி.
ஆ
வா.
வாங்க அண்ணா.
வரேன் ஆர்த்தி.
ம்.
ஆ போகலாம்.
வரேம்மா.
தீபாவளி வருதுல்ல, அதுக்கு நாலு பேர் எக்ஸ்ட்ராவாக டெய்லி வேஜஸ்க்கு வச்சுக்கோங்க.
ஆமாம் சார். சரிங்க சார்,
போன தடவை அரேஞ்ச் பண்ணீங்களா, அவங்களே வர சொல்லுங்கள்.
அவங்களே அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன் சார்.
சரி.
அண்ணா, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்குண்ணா.
யார்?
டெல்லியிலேருந்து லாயர் பேசுகிறாரு.
ஓ, hello sir, how are you?
Fine Kannan, நீங்க எப்படி இருக்கீங்க?
மாப்பிள்ளை விஷயத்தில் பெரிய ரிலீஃப் கொண்டு வந்து கொடுத்தீங்க. மற்றபடி விசேஷம் எதுவும் இல்லை சார்.
அப்படியா? ஆ, அந்த கண்ணப்பனை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
நானும் முயற்சி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். ஆனால் ஃபர்தராக எதுவும் லீடு கிடைக்கல. கண்ணப்பனுக்கு அரவிந்த்னு ஒரு பையன் இருக்கான்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அவனை போய் கேட்டால் கிடையவே கிடையாதுன்னு அடிச்சு சொல்கிறான். எப்படி ஃபர்தராக மூவ் பண்ணுறதுன்னு தெரியல. அதான் குழப்பமாக இருக்குது சார். இருபத்தி எட்டு வருஷமாக பைத்தியமாக இருந்த ஒருத்தன் இப்போ க்யூர் ஆகி வந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பைத்தியமாக்கிட்டு இருக்கான் சார்.
கண்ணன், நம்ம கிட்ட ஒரு அருமையான தூண்டில் இருக்கு. அதை தூக்கி போட்டோம்னா அந்த கண்ணப்பனை ஈஸியா வளைச்சு பிடிச்சிடலாம். அதை சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
சொல்லுங்கள் சார்.
கண்ணன், உள்ள இருக்கிற டிஆர்பிங்கிற பார்த்தசாரதி கண்ணப்பனுடைய ஃப்ரெண்டு தானே?
ஆமாம், அவனுக்கு பறிஞ்சுக்கிட்டு தானே இவன் உள்ளே இருக்கான்.
ஆக அவங்களுக்குள்ள இருக்கிற நட்பை நாம ஏன் பயன்படுத்தக்கூடாது?
எப்படி சார்?
அவனை ஜாமீன்ல வெளியில கொண்டு வந்துட்டா நேரா அவன் நண்பனை தேடி தான் போவான். அவனை ஃபாலோ பண்ணா கண்ணப்பனை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
நல்ல ஐடியா தான். ஆனால் பார்த்தசாரதி ஒன்றும் முட்டாள் இல்லை. சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் ஜாமீன் எடுத்தா அவன் யோசிக்க மாட்டானா?
யோசிக்கட்டும். இந்த விஷயத்த கண்ணப்பங்கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்கறதுக்காக போவான்ல, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சீக்கிரமா பிடிச்சிடலாம்.
சரி சார், ஆனால் நீங்கள் அங்கே இருக்கீங்க, நாங்கள் யாரை வச்சு இங்கே ஜாமீனுக்கு ட்ரை பண்ணுறது?
Don't worry, N junior இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்கிறேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான்.
Thank you sir. எங்களை மறக்காமல் எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணன், உங்கள் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத நீங்கள் பேசுகிற பேச்சுலையும் நீங்கள் படுற மனவேதனையும் வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, ஃபர்தராக உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
Thank you sir.
ம், பாய்.
Four sweep.
Seenu, mister Seenu.
வாங்க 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 சௌந்தர்யா, வாங்க உட்காருங்க. வெயிட் வெயிட் உட்காருங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்ல, எதுவும் வேண்டாம். நான் ஏற்கனவே சாப்பிட்டு வந்துட்டேன். ஆமா சீனு, நான் கொடுத்த லெட்டரை நீங்க பத்திரமா லாக்கர்ல தானே வச்சிருக்கீங்க?
ஆ, பத்திரமா லாக்கரில் தான் வச்சுருக்கேன்.
இல்ல வேற யார்கிட்டயாவது காட்டுனீங்களா?
ஆ ஆ ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் நான் அந்த லெட்டரை காட்டினேன். இல்லை சௌந்தர்யா, அந்த லெட்டரை நான் யார்கிட்டயோ காட்டல. அவர் ஒரு பெரிய ஜோசியக்காரரு. நம்ம கல்யாணத்தில் ஏதோ தோஷம் இருக்கான், அதனால மந்திரிச்சிட்டா எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாரு. அதான் அந்த கவரை அவர்கிட்ட கொடுத்தேன்.
என்னது தோஷமா?
உங்க ஆஃபீஸ்லயும் ப்ராப்ளம் இருக்கான், அதுக்கும் பரிகாரம் செய்யணுமா? இதை ஜோசியக்காரர் மட்டும் சொல்லல, உங்க ஆஃபீஸ் ஜேஎம்டி ராகவன் சார் கூட சொன்னாரு. அதான் அந்த லெட்டரை கொடுத்தேன்.
யாரு, ராகவனா? என்ன சொன்னாரு?
என்ன ஒரு நாளைக்கு ராகவன் சார் வந்து பார்த்தாரு.
என்ன ஸ்ரீனிவாசன், எப்போ மேரேஜ் வச்சிருக்கீங்க?
எல்லாமே எப்போ எப்போன்னு இருக்கு சார். எனக்கு எப்போ கல்யாணம் ஆக போகுது, நான் எப்போ அப்பா ஆக போறேன், எதுவுமே தெரியல சார். சார் நிச்சயதார்த்த நாள்லாம் குறிச்சு வச்சிருந்தாங்க சார். அந்த டைம்ல கரெக்டாக எங்க அம்மாவுக்கு மஞ்சள் காமாலை வந்துருச்சு. நான் என்ன சார் பண்ணுவேன், எல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கு.
இந்த பாருங்க ஸ்ரீனிவாசன், உங்க அம்மாவுக்கு மஞ்ச காமால அது இதுன்னு நாளை தள்ளி போடாதீங்க, சீக்கிரமா முடிச்சிருங்க. எதுக்காக சொல்றேன்னா, சௌந்தர்யாவுக்கு ஆஃபீஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு.
என்ன சார் ப்ராப்ளம்? என்ன சார் சொல்றீங்க?
இருங்க சொல்றேன், இருங்க, பொறுமையா இருங்க. சதீஷ்னு அவ டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தன் வேலை செய்யறான். ஹைட்டா ஸ்மார்ட்டா இருப்பான். அவன் சௌந்தர்யாவை லவ் பண்றான்.
ஆ சார் என்ன சார் சொல்றீங்க நீங்க?
டென்ஷன் ஆகாதீங்க, சொல்றது கேளுங்க. ஒன் சைட் லவ் தான். சௌந்தர்யா திடீர்னு மனசு மாறிடக்கூடாது பாருங்க. அதுவும் இல்லாம சௌந்தர்யா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அவ லைஃப் நல்லா இருக்கும். நீங்க வேற சின்சியரா இருக்கீங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு வேற என்ன கேட்குறீங்க.
கரெக்டு
உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன், சீக்கிரம் முடிச்சிருங்க.
சார், நீங்க தான் சார் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கீங்க. Thank you sir, thank you very much.
என்ன சௌந்தர்யா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
இல்ல.
அப்போ அந்த ஜோசியக்காரர் சொன்னதெல்லாம் உண்மைதானே?
ஆமா, இனிமே ஜோசியர் சொல்றத மட்டும் நம்புங்க. வேற யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க. புரிஞ்சுதா?
புரிஞ்சுதே. அப்ப நம்ம கல்யாணம்?
ஜோசியர் வந்து சொல்லுவாரு, அவரை கேட்டுக்கோங்க.
ஓ, ஜோசியர் சொல்லுவாரு. அப்போ ராகுல இருந்து கேது வந்தா சனி அங்க போயிடுவா, அங்கிருந்து ஐயா சௌந்தர்யா.
அண்ணா.
வாடா ஷாம், என்னடா முகத்தில் சந்தோஷம் தெரியுது, இடம் பார்த்துட்டியா?
ஆமாண்ணா, நம்ம வளசரவாக்கம் ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு இடம் பார்த்துருக்கேன். சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு ஏத்தடனா பார்த்துக்கேன்.
நல்ல விஷயம்டா, வெரி குட்,
தேங்க்யூண்ணா. அண்ணா, நாளைக்கு மேனேஜர் வரேன்னு சொல்லியிருக்கார். வந்து ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையே திறப்புழா வச்சுக்கலான் இருக்கேன். வீடும் பக்கத்துலேயே பார்த்தாச்சுண்ணா.
ரொம்ப சந்தோஷம்டா.
நம்ம மாப்பிள்ளையும் ராமச்சந்திரனும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கண்ணா.
இப்போவே நீ பாதி கிணற தாண்டிட்டடா. நான் கூட பயந்தேன், ஆனால் நீ தைரியமாக இறங்கிட்ட. பிஸ்னஸ்லேயும் முன்னேறிட்டேன்னா அப்புறம் உன்னை பிடிக்கவே முடியாது, எங்கேயோ போயிடுவேன்.
தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, இப்போ நான் வந்ததே உன்னை இன்வைட் பண்ணுறதுக்கு தாண்ணா திறப்புழாக்கு.
சரி, நம்ம மாற்ற மனுஷாலெல்லாம் இன்வைட் பண்ணிட்டியா?
இல்லைண்ணா, கூப்பிட வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேண்ணா. நம்மாத்து மனுஷாலையும் கூப்பிடல, ஆர்த்தி ஆத்துலேருந்து கூப்பிடலண்ணா. எப்போ நான் கொஞ்சம் ஸ்டடியாகணும், அதுக்கப்புறம் அவளெல்லாம் கூப்பிடலான்னு நானும் ஆர்த்தியும் முடிவு பண்ணிருக்கோண்ணா.
ஏண்டா, பெரியவாளோட ஆசீர்வாதத்தோட நடந்தாதான்டா நல்லா இருக்கும்.
எல்லா விஷயமும் பெரிய ஆசீர்வாதத்தோட தான் நடக்கிறது. எல்லாமே சிறப்பாக போயின்னு இருக்கு. என் கல்யாணத்தையே எடுத்துக்கோ, ஏன் அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோட நடந்தது. ஆறு மாதம் கூட ஆகலை, இப்போ என் நிலைமையை பார்த்தல. சரிண்ணா, அதை விடு. என்னை நம்பி ஷூரிட்டி கையெழுத்து போட்டேன், அதனால் உன்னை நான் பெருசாக மதிச்சு இன்வைட் பண்ணுறேண்ணா. நீ வாண்ணா, நீ வா, வந்து வாழ்த்து, எனக்கு அது போறோண்ணா.
பரவாயில்லடா ஷாம், வெளியில் போனதுக்கப்புறம் எல்லா விஷயமும் ரொம்ப டீப்பாக பேச ஆரம்பிச்சிருக்க. இந்த அனுபவம் தான் ஒரு மனுஷனோட முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கும். நான் நிச்சயமாக திருப்பு விழாக்கு வருவேன். அது மட்டும் இல்லை, உனக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் வேணா கேளு, நிச்சயமாக பண்ணுறேன்.
தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, அப்புறம் ஒரு ஒரு கிலோ ஸ்வீட் வேணுண்ணா.
என்னடா பணத்தெல்லாம் நீட்டுற? இதுவும் உன் கடை தான்.
இல்லைண்ணா, நான் அப்பவே சொன்ன மாதிரி தான், ஜெயிச்சு காட்டின அப்புறம் பாசத்தையும் உரிமையும் பங்கு போட்டுக்கலாண்ணா. அது வரைக்கும் எல்லாம் கணக்காகவே இருக்கட்டும்ண்ணா.
சரி சரி. ஸ்டாலின்
அண்ணா,
நம்ம ஷாமுக்கு ஒரு கிலோ ஸ்வீட்ஸ் கொடு.
சரிண்ணா.
ரொம்ப தேறிட்டடா ஷாம்.
அண்ணா, வீட்டை விட்டு போன அப்புறம் உன்னை வெளியில் கூப்பிட்டு தான் பேசுவேன். ஆனால் இப்போ என்னை நம்பி பேங்க் பணம் கொடுத்துருக்கு. அந்த தைரியத்தில் தான் நான் உள்ளே வந்து பேசுகிறேன். இது என்னோட பணம், வாங்கிட்டு பில்லு கொடுண்ணா ப்ளீஸ்.
இந்தாங்கண்ணா.
வரேண்ணா. அண்ணா கண்டிப்பாக திருப்பழாக்கு வந்துடுண்ணா.
கண்டிப்பாக வரேன்டா.
பாய்ண்ணா.
கண்ணா, ஷாம் வந்துட்டு போகிறான் போல இருக்கு.
அப்பா. ஆமாப்பா, அவனோட சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு இடம் பார்த்துருக்கான். வர வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள் இல்லையா, அன்றைக்கி தான் திறப்பு விழா வச்சுருக்கான். என்னை வந்து இன்வைட் பண்ணிட்டு போனான்ப்பா.
ஓஹோ, எங்களுக்கெல்லாம் அழைப்பு இல்லையா?
இல்லைப்பா, பிஸ்னஸில் ஜெயிச்சதுக்கப்புறம் அப்பா அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டான். ஆர்த்தி ஆத்துலேயும் யாரையும் கூப்பிடல.
ம், இந்த வைராக்கியமும் பிடிவாதமும் நம்ம குடும்பத்துக்கு பரம்பரை சொத்தாச்சே. அப்படித்தான் பேசுவான். எங்கேயோ நன்னா இருந்தா சரி.
அப்பா, ஷாம் இப்போல்லாம் ரொம்ப பக்குவமாக பேசுகிறான், தைரியமாக இருக்கான், நம்பிக்கையாக இருக்கான். கண்டிப்பாக ஜெயிச்சிருவான், நம்ம பயப்பட வேண்டியதில்லை.
அவன் முன்னுக்கு வந்தான்னா பெத்தவங்கிற முறையில் எனக்கு தாண்டா சந்தோஷம். கண்ணா, அது வரைக்கும் நீ அவன் கூட இருந்து கைட் பண்ணின்று.
சரிப்பா. அப்பா, அப்புறம் நம்ம மாப்பிள்ளையை வெளில கொண்டு வந்தார் டெல்லி லாயர் மகேஷ் குப்தா. அவர் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார்.
என்னவா
உள்ளே இருக்கிற பார்த்தசாரதியை வெளியில் நம்ம வெளில கொண்டு வந்துட்டா அவன் நிச்சயமாக கண்ணப்பனை பார்க்க போவான். அப்போ நமக்கு தெரிய வரும். அவன் பண்ண அக்கிரமத்தெல்லாம் அவன் வாயாலேயே வர வச்சாதான் கோதை ஆற்றுல அவளை ஏற்றுப்பான். இல்லைன்னா நம்ம மேலே, குறிப்பாக உங்கள் மேலே சம்மந்தி போட்ட பழியெல்லாம் அப்படியே இருக்கும்.
கண்ணா, எனக்கு என்னமோ நீ போகிற பாதை சரியானதாக தோணலை. அப்புறம் உன் இஷ்டம்.
கவலைப்படாதீங்கப்பா, அந்த டெல்லி லாயர் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். அவரை நம்பி நம்ம எதில் வேணால் இறங்கலாம். அவர் ஒரு ஐடியா சொல்லியிருக்கார், பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் ஆகும்னு.
சொல்லு சௌந்தர்யா.
சார், நீங்க கொடுத்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை ராகவன் கிட்ட கொடுத்துட்டேன்.
ம், நம்ம பிளான் அவங்ககிட்ட சொல்லிட்டியா?
ம், நான் சொல்லிட்டேன் சார். வர வெள்ளிக்கிழமை திருநீர்மலை கோயில்ல கல்யாணம் அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி அவங்கிட்ட சொல்லிட்டேன்.
என்ன சொல்கிறான் ராகவன்? அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துருப்பானே.
ஆமா சார், கல்யாணம் சொன்ன உடனே வாயே திறக்கல, கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிட்டான்.
நினச்சேன், நீ கொடுத்த ஷாக் அவனுக்கு மட்டும் இல்லை, அவன் குடும்பத்துக்கே. அப்படியே எல்லாரும் ஆடி போயிட போகிறாங்க.
சார், ஒருவேளை என் மிரட்டலுக்கு பயந்து ராகவன் என் கழுத்துல தாலி கட்டிட்டாருன்னா என்ன பண்றது?
உன் பயம் நியாயமானது சௌந்தர்யா. ஆனால் அவன் கழுத்தில் தாலி ஏறதுக்கு முன்னாடி அவன் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அங்கே வந்துடுவாங்க. நாம நினச்சதான் நடக்குமே தவிர நீ பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது.